வணக்கம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் 5 மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி 4 மாதம் இருக்கு. அந்த 4 மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களே, குரு மிகுந்த உதவிகளை செய்கிறார். இந்த வருடம் முழுக்க செல்வாக்கு உயரும், வருமானம் உயரும், குடும்பம் நிம்மதி அதிகமாகும், நிச்சயமாக அதிகமாகும். இந்த வருடம் முழுக்க அக்டோபர் 15 பிப்ரவரி 11 வரைக்கும் மட்டும் கொஞ்சம் குரு பகவானுடைய நன்மை ஒரு 25% குறையும். மற்றபடி இந்த வருடம் முழுக்க குரு பகவானுடைய கருணை சூப்பரோ சூப்பர். அவர் 5 ராசிகளுக்கு தான் இந்த வருஷம் உதவி செய்கிறார். அதில் ஒன்று உங்களுக்கு. சரி, சனி பகவான் ஏகப்பட்ட உதவிகளை உங்களுக்கு செய்கிறார். என்ன, ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் மட்டும் உதவிகளை கொஞ்சம் குறைக்கிறார். மற்றபடி லாபம் பெருகும், தொழில், உத்தியோகம், வியாபாரம், அரசியலில் உயர்வு உண்டு. கேது எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைக்கிறார். ராகு தான் உதவியா இல்லை, அதுக்கு மட்டும் பரிகாரம் பண்ணிக்கணும். என்னங்கிறத நாங்கள் கடைசியில் சொல்கிறோம், தனியாக சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு சுருக்கமாக சொன்னால் 100க்கு 80 மதிப்பெண்களை உங்களுக்கு வழங்குகிறது. முதல் மதிப்பெண் உங்களுக்கு தான், மேஷத்துக்கு தான் அதிக மதிப்பெண். அதே மாதிரி கிட்டத்தட்ட சில ராசிகள் இருக்காங்க, போக போக சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, அதில் சந்தேகமே வேண்டாம். 12ஆம் இடத்து ராகு மட்டும் வீண் செலவை தருகிறார், தூக்கத்தை அதிகப்படுத்துகிறார், சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்துகிறார், கர்வத்தை அதிகப்படுத்துவார். ஏற்கனவே உங்களுக்கு கெத்து அதிகம், இன்னும் கொஞ்சம் ஏற்றுவார், அதுதான் பிரச்சனை. அதுக்கு பரிகாரம் இருக்குது. மொத்த பலன்களை பார்த்தா சூப்பரோ சூப்பர் யாருக்கு? உங்களுக்கு தான். என்ன திரும்பவும் சொல்கிறோம், சனி பகவானுடைய வக்கரகதி ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும் இருக்குது, கிட்டத்தட்ட 5 மாதம். அப்போ கொஞ்சம் சனி பகவானுடைய உதவி 25% குறையும், 75 இருக்கும்.
மொத்தத்தில் இதுதான் உங்களுடைய பலன்கள். 80 மதிப்பெண்கள் 100க்கு. பரிகாரம் என்னன்னா ராகுவுக்கு 85 வரைக்கும் வரும். ஆம், நல்லது. மேஷராசிக்கார நேயர்களை, சனிக்கிழமை தோறும் ஒரு வேளை மட்டும் உணவு, சைவ உணவு, மீதி வேளைகளில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பது நல்லது. சாயந்தரம் 4:30 மணிக்கு அப்புறம் 8 மணிக்குள்ள ஏதாவது ஒரு கோயிலில் அம்மன் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் கோயிலில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு கொடுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. இதை செய்யுங்கள், இன்னும் சிறப்புகளை அடைவீர்கள். ஆமாம், சனிக்கிழமை தோறும் அபிராமி அந்தாதி கோயிலில் உட்கார்ந்து படிச்சு பாருங்க. பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதிய புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. படிச்சு பாருங்க, ரொம்ப நல்லது. சனிக்கிழமை தோறும். அல்லது சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி படிச்சு பாருங்க. ரிஷபராசிக்கார நேயர்களே, வியாழன் சனி இந்த 2 நாளும் ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஒரு தீபத்தை போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. ஏழைகளுக்கு சுண்டல் வேக வச்சு கொடுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. சனிக்கிழமையில் கருப்பு துணி ஏழைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது. 2 நாளும் கோயிலில் உட்காந்து படித்து பாருங்க, ஒரு அரை மணி நேரமாவது. வித்தியாசத்தை நீங்களே அனுபவத்திலே உணர்வீர்கள். ஆமாம், செய்யுங்க, நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களை, ராகுவினாலே இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நன்மை, லாபம் பெருகும். உத்தியோகம், கலைத்துறை, வியாபாரம், அரசியல், குடும்ப வருமானம் எல்லாமே அதிகமாகும். சனி பகவான் தொல்லைகளை தருகிறார், நன்மைகளையும் தருகிறார். 60% நன்மை தருவார், 40% தொல்லை தருவார். எதுல? வருமானத்தில், வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல்ல ராகு கொடுக்கறத சனி கொஞ்சம் குறைப்பார். அப்ப ராகு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார் இந்த வருஷம் முழுக்க. சனி எப்ப குறைப்பார்? ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும் குறைப்பார். மற்றதெல்லாம் மற்ற காலகட்டத்தில் அதிகப்படுத்துவார். கேது பகவானும் ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார்கள். புண்ணிய காரியங்களுக்கு உங்களை தூண்டுவார். கேது பகவானாலே நன்மை தான் உண்டு உங்களுக்கு. ஆனால் இந்த குரு ராசியிலே வந்து உட்கார்ந்திருப்பது நல்லதில்லை, அது நல்லதில்லை, அது நல்லது கிடையாது. தயவு செய்து அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும். குரு தான் உதவியா இல்லை, உடல்நலத்தை பாதிப்பார், வீண் செலவுகளை தருவார், மனக்கவலையை தருவார். அதுக்கு பரிகாரம் பண்ணிட்டா தப்பிச்சுக்கலாம். மொத்தத்தில் ரிஷபராசிக்கார நேயர்களே, ராகு உதவியாக இருக்கிறார், கேது உதவியாக இருக்கிறார், சனி ஓரளவு தொல்லை கொடுத்தாலும் பெருமளவு உதவியாக இருக்கிறார். 100க்கு 65 முதல் 70 மதிப்பெண்களை இந்த தமிழ் புத்தாண்டு தருகிறது.
மிதுன ராசிக்கார நேயர்களே, 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஓரளவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் 60% நன்மை, 40% தொல்லையை தந்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் ஓரளவிற்கு உதவி செய்கிறார். 50-50 50% தொல்லை, 50% நன்மையை தருகிறார். என்ன, ஜூன் 19 நவம்பர் 4 வரை அஷ்டம சனி தொல்லை இருக்கும். ஆமாம், பின்னோக்கி வருவார். அதனாலே 8ஆம் இடத்திற்கு வருவதாக அர்த்தம், 8ஆம் இடத்தை நோக்கி. எனவே அந்த காலகட்டத்திலே உடல்நலத்திலே அக்கறை காட்டுங்கள். முறையான உடற்பயிற்சி, பரிசோதனை, மருந்து சாப்பிடுவது, இதையெல்லாம் சரியாக செய்து கொள்ளுங்கள். கேது பகவானாலே பெரிதாக நன்மை இல்லை. சொத்து, சுகம், வீடு, பூமி, அம்மா சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வருகின்றன. உங்களுடைய பிறவி பலம் அட்ஜஸ்ட்மெண்ட், அனுசரித்து போறது, நிதானம், பொறுமை, பேச்சு சாமர்த்தியம், இதனாலெல்லாம் பாதிப்பு குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுவீர்கள். ஆனால் பாதிப்பு இருக்கும், வெளிப்படையாக சொல்லுகிறோம். எனவே வழிபாடுகள் முக்கியம். ஏனென்றால் 4 பெரும் கிரகங்கள் பெருமளவு உதவியாக இல்லை. குரு 12ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். வீண் செலவுகளையும் தருவார், தூக்கத்தை தருவார், அதிக தூக்கத்தை தருவார், சுறுசுறுப்பை குறைப்பார். இப்படி சிக்கலான காலகட்டத்திற்கு மிதுன ராசிக்காரர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் வெளிப்படையான உண்மை. ஆனால் அதில் என்ன கெட்டதுல ஒரு நல்லது, குரு உதவியா இல்லைன்னாலும் மிதுன ராசிக்கு குரு பகவான் கருணை காட்டுகிற ஒரு காரணத்தை வைத்திருக்கிறார். ஏனென்றால் மிதுன ராசியிலே இருக்கிற புனர்பூசம் அவருடைய நட்சத்திரம், மிருகசீரிடம் அவருக்கு பிடித்தமான செவ்வாயினுடைய நட்சத்திரம், திருவாதிரை ராகுவனோட நட்சத்திரம். ஆனால் குரு வீட்டில் இப்ப ராகு இருக்கிறார். அதனால தொல்லை செய்வது குறைவு. மொத்தத்தில் 100க்கு 50 மதிப்பெண்களைத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு தருகிறது. வழிபாடு செய்தால் அதை 60ஆக மாற்றலாம். மொத்தத்தில் உங்களுடைய பொறுமை, நிதானம், பேச்சு சாமர்த்தியம் உங்களை ஜெயிக்க வைக்கிறதோ இல்லையோ தோல்வியிலிருந்து காப்பாற்றும். மிதுன ராசிக்கார நேயர்களை, செவ்வாய், வியாழன், சனி 3 நாட்களும் கட்டாயம் கோயிலில் பிடிச்ச சாமிக்கு தீபம் ஏற்றிடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. இந்த 3 நாட்களும் ஏழைகளுக்கு தயிர் சோறு அல்லது மோர் சோறு சிக்கனம் பார்க்காம கொடுங்க. தயவு செய்து குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. குலதெய்வத்துக்கு அமாவாசை தவறாமல் போய் வழிபாடு செய்யுங்க. அல்லது நீங்கள் போக முடியலன்னா உங்களை சார்பாக யாரையாவது அனுப்பி வைங்க. குலதெய்வ கோயில் வழிபாடு அமாவாசையில் முக்கியம். ஆமாம், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கடகராசிக்கார நேயர்களை, சனிக்கிழமையில் ஒரு வேளை மட்டும் உணவு, மற்ற வேளைகளில் பால் பழம் சாப்பிடுங்க, நல்லது. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படித்து பாருங்க. 10 பாகம் கண்ணதாசன் பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது, படித்து பாருங்க, நல்லது. பசுமாட்டுக்கும் காக்கைக்கும் நாய் நண்பர்களுக்கும் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. அமாவாசை தோறும் குலதெய்வ கோயில் வழிபாடு முக்கியம். நீங்கள் போக முடியலன்னா இன்னொருத்தரையாவது அனுப்புங்க, நல்லது.
செய்யுங்க, நல்லது. உடல் நலத்திற்காக உடற்பயிற்சி, முறையான உணவு, அசைவ உணவை குறைப்பதெல்லாம் நல்லது அஷ்டம சனி இருப்பதனால். கடகராசிக்கார நேயர்களை, குரு பயிற்சி சூப்பரா சூப்பர், பிரமாதம், கலக்கறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. 5 ராசிகளை தான் இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஒரு உதவி செய்வார். அதில் ஒன்று உங்கள் ராசி. அப்புறம் சூப்பர் கேது பகவான் ஏற்கனவே இந்த வருஷம் முழுக்க உதவி செய்கிறார். சூப்பரா சூப்பர். குரு கேது 2 பேரும் உதவி செய்கிறாங்க. சனி ஜூன் 19 நவம்பர் 4 வரை தொல்லைகளை குறைக்கிறார். குறிப்பாக பூசம் நட்சத்திரத்துக்கு எப்பொழுதுமே சனி பகவானாலே தொல்லைகள் குறைவு. காரணம் அதனுடைய தலைவர் சனி. ராகுவினாலும் பூசத்திற்கு தொல்லை குறைவு, அதனுடைய தலைவர் சனி என்பதனால். புனர்பூசம் அது குருவனுடைய நட்சத்திரம். எனவே சனி குரு 2 பேரும் பெருமதிப்பிற்குரிய நண்பர்கள் அப்படின்னா மதிச்சுக்குவாங்க, உள்ளுக்குள்ள பிடிக்காது அந்த மாதிரி. ஆகவே பெரிதாக தொல்லை இருக்காது. ஆயில்யம் நட்சத்திரத்தினுடைய தலைவர் புதன், அவரும் சனிக்கு நல்லவர், ஃப்ரெண்டு. எனவே மொத்தத்தில் அஷ்டம சனியினுடைய தொல்லை குறைகிறது என்பதுதான் உண்மை. குறிப்பாக ஜூன் 19 டு நவம்பர் 4 ரொம்பவே குறைவாக இருக்கும். உடல்நலம் மேம்படும், மனநலம் மேம்படும், வருமானம் சிறக்கும், தொழிலிலே உயர்வு உண்டு. ஆனால் இடைப்பட்ட காலகட்டத்தில், அதாவது இன்னையிலிருந்து அடுத்த ஏப்ரல் 14 வரைக்கும் நடுவில் சனி பகவான் வக்கரமாக இல்லாத பொழுது தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில், அரசியலில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம் சொல்கிறோம், செஞ்சிருங்க. ராகு 9ஆம் இடத்துல இருந்து கொண்டு பெரிதாக உதவி செய்யவில்லை, ஆனால் தொல்லை செய்கிறார். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தொல்லை செய்கிறார். எனவே அதுக்கு பரிகாரம் பண்ணிடணும். ராகு உதவியாக இல்லை, வெளிப்படையாக சொன்னா எல்லாத்தையும் கொடுப்பார், அனுபவிக்க விட மாட்டார். உயர்வை தருவார், அனுபவிக்க விட மாட்டார். ஸ்வீட் ஸ்டாலுக்கு ஓனர் ஆகுவார், சுகர் கொடுத்துருவார், இந்த மாதிரி. எனவே ராகுவினாலே தொல்லை உண்டு, பரிகாரம் பண்ணிக்கணும். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு 100க்கு 60 மதிப்பெண்களை வழங்குகிறது. பரிகாரம் செய்தால் 70 ஆக்கலாம். சிம்மராசிக்கார நேயர்களை, ஜூன் 19 நவம்பர் 4 வரை சனி பகவானாலே ஏகப்பட்ட உதவிகள் உண்டு. எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லையை குறைக்கிறார். மற்ற இடைப்பட்ட காலத்திலே சனி பகவான் உதவியாக இல்லை. தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியல், கலைத்துறை, குடும்பத்திலே நிம்மதியை அவர் குறைக்கிறார். எனவே பரிகாரம் முக்கியம். குரு பகவான் உதவியாக இல்லை. நல்ல வேளையாக அக்டோபர் 15 பிப்ரவரி 10 வரை அவர் வக்ரகதியிலே இருப்பதனாலே தொல்லைகள் குரு பகவானாலே ஓரளவு குறையும். அதன் மூலமாக வருமானத்தில் உயர்வு வரும், சந்தோஷம் வரும். மற்ற இடைப்பட்ட காலத்திலே குரு பகவானாலே தொல்லை உண்டு. குரு பயிற்சினாலே உங்களுக்கு நன்மை இல்லை. ராகு கேது இருவருமே ஏகப்பட்ட தொல்லைகளை செய்கிறார்கள். நல்ல வேளையாக குரு பகவான் கேதுவை பார்க்கிறார் 5ஆம் பார்வையாக. அதனாலே தப்பித்தீர்கள். கேதுவினாலே தொல்லை குறைவு. ராகு தொல்லை செய்கிறார், உடல்நலத்தை பாதிக்கிறார். எனவே ராகுவுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். மொத்தத்தில் சிம்மத்திற்கே உரிய பிறவி பலவீனம், அசட்டு தைரியம், அதை குறைக்கணும். நிதானத்தை அதிகப்படுத்த வேண்டும். பொறுமை, கவனம் எல்லாவற்றிலும் யோசித்து செய்ய வேண்டும். நண்பர்களிடம் நல்லவர்களிடம் ஆலோசனை பெற்று முடிவெடுங்கள். பரிகாரங்களை செய்யுங்கள். ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு 100க்கு 50 மதிப்பெண்களை வழங்குகிறது. பரிகாரம் செய்தால் 55ஆகவோ 60ஆகவோ மாற்றலாம். சிம்மராசிக்கார நேயர்களை, அமாவாசை வராமல் குலதெய்வ வழிபாடு, தினமும் விநாயகர் அகவல் ஏதாவது ஒரு கோயிலில் உட்கார்ந்து படிக்கணும். செவ்வாய், வியாழன், சனி இந்த 3 நாளும் அசைவ உணவு தவிர்ப்பது நல்லது. இந்த 3 நாட்களும் ஏதாவது ஒரு கோயிலில் பிடிச்ச சாமி கிட்ட தீபம் போட்டுட்டு மகாபாரதம் பேசுகிறது சோ எழுதியிருக்கிற புத்தகம் படித்து பார்ப்பது நல்லது. இதுவெல்லாம் கட்டாயம் நீங்கள் பண்ணணும். கன்னிராசிக்கார நேயர்களை, சனி பகவான் உதவி செய்கிற மூன்றே மூன்று ராசிகளில் உங்களுக்கு ஒன்று இந்த வருடம் முழுக்க. மொத்தத்திலே சூப்பராக சூப்பர் பிரமாதம். சனி பகவானுடைய வக்கரகதி கூட உங்களுக்கு நன்மைகளை பெரிதாக குறைத்து விடாது. ஒரு 10% தான் குறையும். குரு ஏகப்பட்ட உதவிகளை இந்த வருடம் முழுக்க செய்கிற 5 ராசிகளில் உங்களுக்கு ஒன்று சூப்பர். அப்புறம் என்ன, ராகு உதவியாக இல்லை, கேது உதவிகளை அதிகமாக்குகிறார். ஏன்? குரு பார்க்கிறார். உங்க ராசியிலேயே உட்காந்துக்கிட்டு கேது செஞ்ச தொல்லைகளெல்லாம் குறைஞ்சி போச்சு. ஏன்னா குரு அவரை பார்க்கிறார். மொத்தத்திலே அது சிறப்பு. குருவுடைய பார்வை கிடைக்கிறது. அதனாலே கேதுவினாலே தொல்லை இல்லை. குரு உதவியாக இருக்கிறார், சனி உதவியாக இருக்கிறார், கேதுவினாலே தொல்லை இல்லை. ராகு தான் தொல்லை செய்கிறார். குடும்பத்திலே கணவன் மனைவி இடையே பிரச்சனை, கல்யாணம் ஆகலைன்னா காதல் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் இதுவெல்லாம் வருகின்றன. எனவே ராகுவிற்கு பரிகாரம் பண்ணுனா நல்லது. என்ன பரிகாரங்கிறத சொல்றோம். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு 100க்கு 75 மதிப்பெண்களை வழங்குகிறது. சந்தோஷம். நல்ல தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கன்னிராசிக்கார நேயர்களை. கன்னிராசிக்கார நேயர்களை, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் கோயிலில் ஒரு தீபம் போடுங்க. அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் பாட்டு 10 பாட்டு தான், படிச்சு பாருங்க. கோயிலில் உட்கார்ந்து படிச்சு பாருங்க, நல்லது. அதே மாதிரி அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒரு பாட்டு படிச்சு பாருங்க, நல்லது. புரியுதா புரியல கவலைப்படாதீங்க, படிச்சிருங்க, அவ்வளோதான், நல்லது. துலா ராசிக்கார நேயர்களை, சனி பகவான் நவம்பர் 19 துலா ராசிக்கார நேயர்களை சனி பகவான் ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும் ஏகப்பட்ட உதவிகளை செய்வார். வருமானம் சிறக்கும், லாபம் பெருகும், எல்லா வகையிலும் எல்லாருக்கும். ஆனால் இடைப்பட்ட காலத்திலே சனி பகவானாலே தொல்லை இருக்கிறது. சொத்து, சுகம், வீடு, பூமி, அம்மா சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறன. பரிகாரம் பண்ணனா தப்பிச்சுக்கலாம்.
குரு உதவியாக இல்லை. எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை அதிகமாக்குகிறார். உடல்நலத்தை பாதிக்கிறார். வாகனம் ஓட்டும் போது கவனம். நல்ல வேளையாக அக்டோபர் 15 முதல் பிப்ரவரி 10, 11 வரை தொல்லைகள் கொஞ்சம் குறையும். ஒரு 40% குறையும் குரு பகவானுடைய வக்கரகதியினாலே. ஆனாலும் குருவுக்கு வழிபாடு முக்கியம். குரு உதவியாக இல்லை. ராகு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். ஆமாம், எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைச்சுடுறார். அப்புறம் என்ன, ராகுவினாலே சூப்பர். கேது பகவானாலே இருந்த தொல்லைகள் குறைந்து போய்விட்டன. தூக்கம் சீராகும், வீண் செலவுகள் குறையும், நிம்மதி அதிகமாகும், மனசலனம் சபலம் குறையும். மொத்தத்திலே கேதுவினாலே நன்மைகள் அதிகமாகிறது. எனவே குரு உதவியாக இல்லாவிட்டால் கூட சனி, ராகு, கேது இவர்களெல்லாம் உதவியாக இருப்பதால் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு 100க்கு 65 மதிப்பெண்களை தருகிறது. துளாராசிக்கார நேயர்களை, வியாழந்தோறும் அசைவ உணவு தவிர்ப்பது நல்லது. கோயிலில் தீபம் போடுறதும் நல்லது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. நக்கீரருடைய திருமுருகாற்று படை புரியுதோ புரியலையோ கோயிலில் உட்காந்து ஒரு தடவை படிச்சிருங்க, அவ்வளோ படிச்சிருங்க, அவ்வளோ. ஏழைகளுக்கு புளி சாதம் தர மறக்காதீர்கள், சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் தான் பரிகாரம். விருச்சிகராசிக்கார நேயர்களை, சனி பகவானால் ஜூன் 19 முதல் நவம்பர் 4 வரை நன்மைகள் உண்டு, உயர்வுகள் உண்டு, சிறப்புகள் உண்டு. இடைப்பட்ட காலத்திலே தொல்லைகள் அதிகம். வீடு, சொத்து, பூமி, அம்மா சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அதிகம். அர்த்தாஷ்டம சனி. எனவே பரிகாரம் முக்கியம். குரு பகவானாலே உதவி இல்லை. எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லைகள் அதிகமாகின்றன. எனவே கவனம். நல்ல வேளையாக இந்த தொல்லைகள் அக்டோபர் 15 முதல் பிப்ரவரி 4 வரை ஓரளவு குறையும் குருவினுடைய வக்கரகதியினாலே. ராகு உதவியாக இல்லவே இல்லை. நல்ல வேளையாக கேது பகவான் ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். அதனாலே தப்பித்தீர்கள். எனவே ராகு உதவியாக இல்லை, குரு உதவியாக இல்லை, சனியும் 5 மாதம் உதவியாக இருக்கிறார், 7 மாதம் உதவியாக இல்லை. எனவே மொத்தத்திலே விருச்சிக ராசிக்கார நேயர்களே பரவாயில்ல, 100க்கு 60 மதிப்பெண்களைத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வழங்குகிறது. ஏனென்றால் 7 மாதம் சனியினாலே தொல்லை உண்டு, ராகுவினாலே தொல்லைகள் இருக்கின்றன, அதிர்ஷ்டம் குறைகிறது, குழந்தைகளாலே வம்பு வழக்கு வருகிறது, கல்வி சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வருகின்றன, குருவினாலே குடும்பத்திலே வீண் கவலைகள் வருகின்றன. எனவேதான் வழிபாடுகளை செய்ய சொல்லுகிறோம். வழிபாடு செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். விருச்சிகராசிக்கார நேயர்களை, சனிக்கிழமை தயவு செய்து ஏதாவது ஒரு கோயிலில் தீபம் போட்டுருங்க. குலதெய்வத்தை நினச்சி தீபம் போடுங்க. எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு, காக்கைக்கு கொடுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. அமாவாசை தோறும் கட்டாயம் குலதெய்வ கோயிலில் வழிபாடு செய்யுங்க. உங்களால் போக முடியலன்னா இன்னொருத்தர் அனுப்புங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் எது வேண்டுமானாலும் படித்து பாருங்கள், நல்லது.
தனுசு ராசிக்கார நேயர்களை, சனி பகவான் 7 மாதம் ஏகப்பட்ட உதவிகளை செய்வார். நடுவில் ஒரு 10% நன்மைகளை குறைப்பார் ஒரு 5 மாதம். மற்றபடி இந்த வருடம் முழுக்கவே சனியினாலே உங்களுக்கு உதவிகள் உண்டு. 100க்கு 100, நடுவில் ஒரு 5 மாதம் 100க்கு 90 ஹெல்ப்பு சனியினால உங்களுக்கு. ராகுனால உதவி இல்லைங்க, அது உண்மை. அம்மா, வீடு, பூமி, சொத்து, சுகம் சம்பந்தமாக சிக்கல் உண்டு. குருவினால ஒரு 4 மாதம் உதவி உண்டு. அக்டோபர் 15 பிப்ரவரி 4 வரைக்கும். இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு எதிரியினாலே வம்பு, எதிரினா இருந்தால் வம்பு தானே, பெரிய பிரச்சனை, இதெல்லாம் பண்ண வாய்ப்பு இருக்குது. வியாதி, கடன் தொல்லை இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. தப்பிச்சுக்கலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு தலைவர், அதனாலே பரிகாரம் என்னன்னா தப்பிச்சுக்கலாம். என்ன பரிகாரங்கிறத சொல்றோம். கேது பகவான் ஏகப்பட்ட உதவிகளை உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். மொத்தத்தில் லாபம் பெருகும், உயர்வு உண்டு. உத்தியோகம், கலைத்துறை, வியாபாரம், அரசியலிலே உயர்வு உண்டு. மொத்தத்தில் தனுசு ராசிக்கார நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு 100க்கு 70 மதிப்பெண்களை வழங்குகிறது. தனுசு ராசிக்கார நேயர்களே, வியாழக்கிழமை சைவ உணவு சாப்பிடுவது நல்லது. கோயிலில் தீபம் போடுங்க. தயவு செய்து ஏழைகளுக்கு மஞ்சள் நிற துணி தானமாக கொடுத்துருங்க. சனிக்கிழமை வருகிற அல்லது வியாழக்கிழமை வருகிற அமாவாசைகளில் குலதெய்வ கோயில் போகாமல் விட்டுறாதீங்க. நீங்களே போயிடுங்க. மற்ற நாட்களை வேணால் வேற ஒருத்தர் அனுப்பி வைங்க. ஆமாம், இதை செய்யுங்க, இன்னும் சிறப்பு. மகர ராசிக்கார நேயர்களை சூப்பராக சூப்பருங்க, சூப்பராக சூப்பர். ஆமாம், சனி உதவிகளை ஆரம்பிச்சிட்டார். குரு வருஷம் முழுக்க உதவி செய்கிறார். ராகு வருஷம் முழுக்க உதவி செய்கிறார். கேதுவினாலே இருந்த தொல்லைகள் குரு பகவானுடைய பார்வையினாலே குறைஞ்சு போயிடுச்சு. என்ன, சனி பகவான் நடுவில் ஒரு 5 மாதம் தன்னுடைய உதவிகளை ஒரு 20% குறைக்கிறார். எப்போ? ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும். அப்போ மட்டும் வழிபாடுகளை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக்கிடணும். சனி பகவானுக்கு உங்கள் ராசிக்கு தலைவர் தெரியும், பாதச்சனி தெரியும். அப்போ ஜென்மச்சனி இஃபெக்ட் வந்துடும் இந்த 5 மாதத்தில். குரு பகவானாலே ஏகப்பட்ட உதவிகள் உண்டு. வக்கரகுதி கூட பெரிதாக தொல்லைகளை தராது. மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு மேஷ ராசிக்கு மாதிரி உங்களுக்கும் 80 மதிப்பெண்களை வழங்குகிறது. உயர்வு, உயர்வு, உயர்வு. மகர ராசிக்கார நேயர்களை தயவு செய்து ஏதாவது ஒரு கோயிலில் ஒரு தீபம் போட்டுட்டு கோயிலேயே இருந்து ஏதாவது ஒரு நல்ல புத்தகம், யார் எழுதுனது சார்? மகாகவி பாரதியாருடைய பக்தி கவிதைகள் படிச்சு பாருங்க. கருப்பு துணி ஏழைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. புளி சாதம் ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க. சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது.
கும்பராசிக்கார நேயர்களை, குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு போகிறார். பரவாயில்ல, நல்லதுன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல. எதிரி பக்கத்து வீட்டில் இருந்தவர் அடுத்த வீட்டுக்கு தள்ளி போறார். அந்த மாதிரி அம்மா வீடு பூமி சொத்து சுகம் சம்பந்தமாக தொல்லை தருவார். ஆனால் வீண் செலவுகள் குறையும், வருமானம் ஓரளவு உயரும், ஓரளவு உயரும். சனியினாலே ஏழரை சனியினாலே தொல்லைகள் உண்டு. வழிபாடு முக்கியம். உடல்நலத்தில் அக்கறை காட்டணும், வருமானத்தில் அக்கறை காட்டணும், குடும்பத்தில் பேச்சில் நிதானம் இருக்கணும். தேவையற்ற வம்பு வழக்கு வந்துடும், ஜாக்கிரதை. நிதானம், பொறுமை. ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு 3 தடவை யோசிச்சு யோசிச்சு முடிவு பண்ணுங்க. நிதானமாக பேசுங்க. பேச்சினாலே வம்பு வழக்கு வரும், ஜாக்கிரதை. நெருங்கிய நண்பர்கள் கூட எதிரிகளாகி விடுவார்கள், கவனம். குரு உதவியாக இல்லை. சனி உங்கள் ராசிக்கு தலைவர், அதனால பரவாயில்ல. ஆனால் தொல்லை உண்டு. ஏழரை சனி தொல்லை உண்டு, ஜென்ம சனி தொல்லை. ஏன்னா நடுவில் ஒரு 5 மாதம் சனியினோட தொல்லை குறையும். ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு சனி வர்ற மாதிரி இஃபெக்ட், வக்கரகதி. அதனால பரவாயில்ல. கேதுவினாலே இதுவரை இருந்த தொல்லை குறைகிறது. குரு பகவான் பார்க்கிறார். அதனால உடல்நலம் மேம்படும், வருமானம் ஓரளவு உயரும். ஆனால் 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஏகப்பட்ட தொல்லைகளை செய்கிறார். அதுக்கு பரிகாரம் பண்ணணும். குடும்பத்தில் நிம்மதியை குறைக்கிறார், வருமானத்தை குறைக்கிறார், சிக்கல் பண்றார். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு 100க்கு 55 மதிப்பெண்களைத்தான் வழங்குகிறது. கவனம், வழிபாடு முக்கியம். கும்பராசிக்கார நேயர்களை, செவ்வாய், வியாழன், சனி 3 நாட்களும் சைவ உணவு நல்லது. 3 நாட்களும் கோயிலில் தீபம் போடுங்க. அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒன்று, குமரகுருபரர் அருளி இருக்கிற கந்தர் கலி வெண்பா கோயிலே உட்காந்து படிங்க 3 நாளும் நல்லது. அதிசயிக்கத்தக்க மாற்றங்கள் வரும் உங்களுக்கு. ஆமாம், நல்ல மாற்றங்களை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. குலதெய்வ வழிபாடு அமாவாசை தோறும் மறந்துடாதீங்க. 3 ஏழைகளுக்கு வாழைக்காய், பச்சரிசி, புது துணி கொடுங்க, நல்லது. மீனராசிக்கார நேயர்களே, ஏழரை சனி, 12ஆம் இடத்துல சனி. அதனாலே சனி பகவானுடைய தொல்லை 7 மாதம் இருக்கிறது. மீதி 5 மாதம் ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும் உயர்வு உண்டு, லாபம் உண்டு, உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியலில் முன்னேற்றம் உண்டு, தப்பிச்சிங்க. ஆனால் மீதி 7 மாதம் சனியினாலே தொல்லை உண்டு, பரிகாரம் பண்ணிக்கணும், ஜாக்கிரதை. 12ஆம் இடத்து சனி வீண் செலவை தருவார், தூக்கத்தை குறைப்பார், சபலத்தை சாளனத்தை அதிகமாக்குவார், மனசுல நிம்மதியை குறைப்பார். 7 மாதம். 5 மாதம் உயர்வு. குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போறார். வீண் செலவு வரும், வீண் கவலை வரும், பணம் தண்ணியாக கரையும், ஜாக்கிரதை. செலவு விஷயத்தில் ஜாக்கிரதை. நல்ல வேளையாக அக்டோபர் 15 பிப்ரவரி 10 வரைக்கும் அந்த வீண் செலவுகள் ஓரளவு குறையும். ஆனால் பரிகாரம் பண்ணிடணும், நல்லது.
கேது பகவானுடைய தொல்லை குறைகிறது. குருவனோட பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதி அதிகமாகும். காதல் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் இல்லாமற் போகும். கணவன் மனைவியிடையே உயர்வு உண்டு, நிம்மதி உண்டு, சண்டை சச்சரவு குறையும். ஆனால் ராசியிலே இருக்கிற ராகுவினாலே உடல்நலம் பாதிக்கப்படும், ஜாக்கிரதை. வாகனம் ஓட்டும் போது கவனம், முறையான மருத்துவ பரிசோதனை, உடற்பயிற்சி, இதிலெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, நல்லது. மொத்தத்தில் மீனராசிக்கார நேயர்களை, சனி 5 மாதம்தான் ஓரளவுக்கு உதவி செய்கிறார். அது முழு உதவி செய்ய மாட்டார், ஓரளவுக்கு தான். குருவினாலே உதவிகள் குறைந்து விட்டன, கேதுவினாலே தொல்லைகள் குறைந்து விட்டன, ராகுவினாலே தொல்லைகள் தொடர்கின்றன. 60 மதிப்பெண்களை இந்த புத்தாண்டு தருகிறது. பரிகாரம் பண்ணுனா 60, 65 ஆகும், 70 ஆகலாம், அதுக்கு மேலே போக முடியாது. ஆமாம், அது உறுதி. மொத்தத்தில் வழிபாடு முக்கியம். மீனராசிக்கார நேயர்களை, செவ்வாய், வியாழன், சனி 3 நாட்களும் சைவ உணவு நல்லது. 3 நாட்களும் கோயிலில் தீபம் போடுங்க. 3 நாட்களும் கோயிலில் இருந்தே லலிதா சகஸ்ரநாமம் படித்து பாருங்க. அல்லது சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. அதுலேருந்து அப்படியே ஆழ்வார் பாசுரத்துக்கு நீங்கள் போவீங்க, படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு சுண்டல் வேக வைத்து 3 நாட்களும் கொடுங்கள். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நல்லது. நேயர்களை, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.